யோன் இவ்வுலகில் தவசு பண்ணி
காரணம் போல் செய்த கதை
கட்டுரைக்க பூரணமாய் ஆராய்ந்து பாட அடியேன் சொல் தமிழ் குதவி நாராயணர் பாதம் நாவினில். பாண்டவர் தமக்காய் தோன்றி பகைதனை முடித்து மாயோன் வீண்டிய கலியன் வந்த
விசலத்தால் கைலையேகி சான்றவர் தமக்காய் இந்த தரணியில் வந்த நியாயம் ஆண்டவர் அருளி செய்ய அம்மானையில் எழுதலுற்றேன். சிவமே சிவமே சிவமணியே தெய்வ முதலே சிதம்பரமே தவமே தவமே தவ பொருளே
தாண்டவ சங்காரா தவியேன் எங்களுட.
பவமே பவமே பல நாளும் செய்த பவமறுத்து உன் அகமே வைத்தெங்களை ஆட்கொள்வாய். சிவ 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 சிவாரகராரகரா. அலையிலே துயிலாதிவராகவா ஆயிரத்தெட்டாண்டினில் ஓர் பிள்ளை சிலையிலே பொன்மகர வயிற்றினுள் செல்லப்பட்டு திருச்சம்பதிதனில் முளையிலே பொன்மகர பாலை உமிழ்ந்துவேன் உற்றதச்சனம் மீதில் இருந்துதான் உலகில் சோதனை பார்த்தவர் வைந்தரின் உவமை சொல்ல உகதருமமாகுமே. திருமொழி சீதையாள்க்கு செவதலம்புகளை எங்கும் ஓர் விலை உருவாய் தோன்றி யுகபர சோதனைகள் பார்த்து திருமுடி சூடி தரும சீமையில் செங்கோலேந்தி ஒரு மொழி அதற்குளாண்ட உவமையை உரைக்கலுற்றார்.
ஆதியாமைந்தராசர் அருள் செங்கோலேந்தி தர்ம சூரியன் ஒளி போல் ரத்ன துலங்கிய முடியும் சூடி
நீதி போல் தரும நியாய நெறி புரிந்தரசேயாள சாதியாம் உயர்ந்த சான்றோர் தன்னையே வருத்தி சொல்வார்.
மக்களே நீங்களெல்லாம் வாழ்வண்ணம் பதியில் சென்று முக்கியமான தர்ம யுகநிலம் அதிலே தன்னால்
கக்கிய பொன்கள் சொர்ணம் கைமணம் குளிர அன்னோ பொக்கிஷம் நிறைய வைத்து புகழ உண்டினிதாய் வாழ்வீர்.
வாழுவீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் கொஞ்சி நாளுமே மகிழ்ச்சை கூர்ந்து நலமுடன் வாழும் போது
நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையா வண்ணோ.
வண்ணமாய் நீதமொன்றும் வரம்பனு விலகிடாமல் தன்னமாயிருந்து வாழும் ஜனங்களே பதற வேண்டாம்.
திண்ணமாய் தன்னம் தன்னால் சிறப்புடன் இருந்து வாழ்வீர். எண்ணமேதொன்றும் இல்லை எளிமையும் இல்லை கண்டீர்.
உன்னிலும் பெரியோனாக ஒருவனுள் உயர்த்தி கண்டால் தன்னிலும் பெரியோனாக தழைத்து நீடிருந்து வாழ்வே.
என்னிலும் பெரியோ நீங்கள் யானுங்கள் தனிலும் மேலோன் பொன்னில ஊற்று வீசும் பொன்பதி யுகத்து வாழ்வே.
உன்னிலும் பெரியோனாக ஒருவனுள் உயர்த்தி கண்டால் தன்னிலும் பெரியோனாக தழைத்து நீடிருந்து வாழ்வீர். ஐயா எப்படி சொல்லாரு? நம்மளுக்கு தானே சொல்லாரு. அப்போ உன்னிலும் பெரியோனாக ஒருவனுள் இருந்து உயர்த்தி கண்டால் தன்னிலும் பெரியோனாக தழைத்து நீர் இருந்து வாழ்வீர். என்னிலும் பெரியோன் நீங்கள். ஐயா எவ்வளோ தூரம் மேன்மையாக நம்மளும் வச்சுருக்காரு இல்லையா? ஐயாவுக்கு பெரிய ஆள் யாராவது இருக்காவளாங்க? இந்த உலகத்தில் யாராவது இருக்காவளா? இல்லை இல்லை. அப்போ அதையும் மதித்து என்னிலும் பெரியோன் நீங்கள், யான் உங்கள் தனிலும் மேலோன் பொன்னில ஊற்று வீசு பொன்பதி உகந்து வாழ்வீர். இந்த பொன்பதியில் உகந்து வாழ்வதுக்கு நம்ம என்னைக்கு பொன்பதியை காண? அப்போ நம்ம மனசில் இருக்கிறது எண்ணங்கள் எல்லாம் அழுக்கெல்லாம் மாற்றணும் இல்லையா? போட்டி, பொறாமை, வஞ்சகம், சூனியம் இதெல்லாம் அடுத்தவனை கெடுத்து சொல்ல இதெல்லாம் இப்படி இருக்கக்கூடாது. ஒருத்தனுக்கு உபதேசம் பண்ணணும்னா எப்படி சொல்லணும்? முதல்ல எப்படி தொடர்ந்தியோ அதே போல் கடைசி வரை அதை நிறைவேற்றணும். எல்லா பிள்ளைகளும் ஒன்று தான்.
நம்ம ஐயாவிட்ட வந்து பிரித்து யாரையும் பேசக்கூடாது. அதைத்தான் சொல்லுது. என்னிலும் பெரியோ நீங்கள் யான் உங்கள் தனிலும் மேலோன் பொன்னில ஊற்று வீசு பொன்பதி உகந்து வாழ்வீர். அந்த பொன்பதி உகந்து வாழணும்னா எப்படி இருக்கணும்? நம்ம மனசில் இருக்க அழுக்கு அவ்வளவும் தூரம் மாற்றணும் இல்லையா? தூரம் மாற்றினா தான் அந்த எண்ணங்கள் வரும். அதே போல் அந்த அழுக்கு இருந்தால் பல பல எண்ணங்கள் மாறும். அதுதான் சொல்லுவார்.
ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுடன் நினைவு முற்று தருமமும் நெறியும் கற்று
வேணு நீர் காலமெல்லாம் மெல்லியருடனே வாழ்ந்து. ஓ ஆமாம், மணி அடிக்கணும். அதில் கொலவை போட தெரிஞ்சாலும் கொலவை போடணும், சொன்ன உடனே போடணும். ஆணுடன்
பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுடன் நினைவு முற்று தருமமும் நெறியும் கற்று வேணும் நீர் காலமெல்லாம் மெல்லியருடனே வாழ்ந்து பூணுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வி.
வாழுவீர். மனுக்கள் அவர்க்கு வாய்த்த சட்டம் இதருளி.
தனுக்கள் பெரிய சந்த மிருகங்களுக்கும்
ஒன்றாக கூடி ஒக்க ஓரினம்
நன்றாக ஓர் தளத்தில் நன்னீர் குடித்து மிக
வாழ்ந்திருகோ என்று வைந்தர் மிக சட்டமிட்டார்.
வாழ்வந்த ஜந்துகளுக்கு வைகுண்டர போது
மெச்சி குழைந்து மேவி ஓரினம் போல்
பட்சி பறவைகளுக்கு பாங்காக சட்டமிட்டு
பூவனங்களுக்கு ஒரு போலே சட்டமிட்டு
பாருகத்தில் நீங்கள் பசுமையாய் வாழும் என்று
தெய்வ தெய்வார்க்கும் தெய்வ திரிமார்க்கும்
மூவர் முனிவருக்கும் முக்கோடி தேவருக்கும்
எல்லோர்க்கும் நன்றாய் இயல்பாக சட்டமிட்டு
வல்லோர்களான வைகுண்ட மாமணியும்
செங்கலோடும் ஏந்தி சிங்காசனம் இருந்து
மங்காத தேவரம்பை மாதரிருபுறமும்
சிங்காரமாக தேன் போல் மறை வீச
சான்றோர் ஏவல் தன்னுள்ளக மகிழ்ந்து
நின்றேவல் செய்து நித்தம் பணிமாற
கட்டியங்கள் கூறி கவரி மிக வீச
கெட்டியாய் சான்றோர் கிருபையுடன் மகிழ்ந்து
பாவித்து நித்தம் பரம வைகுண்டரையும்
சேவித்து போற்றி தினமேவல் செய்திடவே
கன்னியர்களோடும் காதலாய் தான் ஈன்ற
மன்னதிய சான்றோர் மக்கள் மனைவியோடு
ஆதி வைகுண்டம் ஆனந்த நாரணரும்
நீதியாய் தர்ம நேரோர் மணி தூக்கி
சிங்காசனத்தில் சிவசூரிய குடைக்குள் கங்காதரனார் கற்பினையை உள்ளிருத்தி ஆண்டவரனும் ஆதி முறைப்படியே சான்றோர்கள் போற்ற தருமபதி ஆண்டிருந்தார்.
சிங்காசனத்தில் சிவசூரிய குடைக்குள் கங்காதரனார் கற்பனையை ஆண்டவைகுன் ஆதி முறைப்படிய சான்றோர்கள் மணியடி கொலவடி ஆண்டிருந்தரசு செய்ய அணிவரை போல நீதம் ஓண்டிருந்தினிது வாழ போதல மனுவோர் வாழ.
பூண்டிந்து அருளா செல்வம் குணமுடன் மகிழ்ச்சி கூர்ந்து வேண்டிரும் செல்வமோங்க வேற்றுமையில்லா வாழ்ந்தார். தருமமாய் புவியில் உள்ள ஜனங்களும் பலது செந்தும் பொறுமையாய் வாழும்போது புரந்தரவானோர் விண்ணோர் நன்மையாய் அவரும் கூட நாடொன்றாய் மேவி வாழ வன்மமே இல்ல வண்ணம் வைந்தரும் புவியை ஆண்டார்.
தர்மமாய் புவியில் உள்ள ஜனங்களும் பலரும் சென்று பொறுமையாய் வாழும் போது புரந்தர வானோர் விண்ணோர் நன்மையாய் வைந்தரும் ஆண்டனர் புவிதிரி மூன்றிலும் ஓரினம் போண்டனர் வடிவென்று குலாவி வைந்தரும்.
தாண்டிய ஓர்குடை தாங்கு குவளையம் மூன்றிலும் ஒரு மொழி முகுந்தன் வாழ்ந்தனர்.
இதே போல
பருதியும் மதியன பவந்து சேவனர் கருதியும் முகமணம் கமழ்ந்து கைமலர் அறுதியும் மலர் முகல் அணிந்து பூவி சுருதியும் முறை வழி தூக்கி வாழ்ந்தனர்.
சந்தோஷம்.
பொன்முக அருளது பொறுமியாவியே அன்முகமதிலும் அமர்ந்து புகுந்திரு இன்முகமதிலும் இருந்துலாவியே பொன்முக வைந்தர் புயத்தில் வாழ்ந்தனர். முதமுக வானவர் மூன்றன ஒன்றினர் சதயித காலன சமைந்து வாழ்ந்தனர். உதவன மனமும் உவந்துலாவியே நிதம் நினை வளர்வர நிறந்து வாழ்ந்தனர்.
சீரணி உமையாள் பங்காள் சிவமகிழ்ந்தினிது வாழ நாரண திருவும் வாழ நான் முக வேதம் வாழ.
வாரண வானலோக மாதவர் எல்லாம் வாழ காரண கன்னியான கமல பூமாதும் வாழ.
இப்படி அந்த திருஏடு வாசிப்பு நிறைவு பெற்ற உடனே எல்லா மக்களுக்கும் வாலி வாலின்னு சொல்லி அந்த வாலி விருத்தத்தை ஐயா சொல்லுகிறார். 17 நாள் ஐயாவுடைய திருஏடு வாசிப்பு நடத்தக்கூடிய இடத்துல நமக்கு 10 நாளையில் ஐயா திருஏடும் வாசிப்பும் திருநாளும் ஒன்று போல் நடத்தியிருக்காரு. எந்த இடத்துலையாவது எப்படி நடத்துவாங்களா? ஆனால் அதுக்கு ஆளும் கிடையாது. நல்லா கேட்கணும். ஒரு தொட்டு பிடிக்கிறதுக்கு யாருன்னாலும் வரமாட்டாங்க. நான் 10 நாளும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அப்போ அது அதுக்குள்ள பிள்ளைகளை நியமித்து அந்த இடத்துல அந்த பதியை வளர்றதுக்கு தான் மக்களை சேர்த்து வச்சுருக்காரு. ஆகையினால இதிலேருந்து நம்ம கவனிக்கணும் இல்லையா? அதைத்தான் சொல்லுவார், எல்லா மக்களும் நீங்கள் ஒன்று போல் இருந்து வாழணும், பிறருக்கும் நம்ம உதவி பண்ணி அதே போல் அந்த எண்ணங்களோட இருந்து எண்ணங்களை பதற விடக்கூடாது. எல்லா மக்களும் வேணும், எல்லா மக்களும் ஒன்று போல் இருந்து வாழணும் அப்படின்னு சொல்லி அந்த எண்ணங்களை ஐயா நிறைவேற்றி கொண்டு வராரு. இதே போல் ஐயா நிச்சயித்தபடி மக்களுக்கு சில உபதேசங்களையும் ஐயா சொல்லியிருக்கார். அதை நம்ம காது கொடுத்து கேட்கல. ஆணவம், அதிகாரம், டம்பம், மதம், ஆச்சரியம் இதெல்லாம் இருக்குது. ஆனால் இனி வருங்காலத்திலேருந்து இந்த ஐயா அந்த பதியை வளர்த்தே தான் வைக்க போகிறாரு இல்லையா? இப்போ சின்னஞ்சிறு பிள்ளை அப்போந்தானே தெரியும் ஆண் மூப்பும் அருள் மூப்பு, அருள் வாக்கு என்னெல்லாம் நடக்கு, இதெல்லாம் இந்த பதியிலிருந்து அதிசயமாக நம்ம நடத்த போகிறார். அது சொல்லிட்டார், நேற்றே சொல்லிட்டார். ஆகையினால எல்லா மக்களும் ஐயாவுடைய திருநடையில் வந்து இந்த திருஏடு வாசிப்புலையும் திருநாள் நிகழ்ச்சியிலையும் வந்து ஒற்றுமையானு எல்லா பிள்ளைகளுக்கும் அந்த நிபந்தனையை கொடுத்து ஐயா எல்லா பாக்கியத்தையும் கொடுக்க இருக்கிறார். ஆகையினால எல்லா மக்களும் ஐயாவுடைய திருநடையில் வந்து வருகிற வாசகம் பட்டாபிஷேக திருஏடு வாசிப்பு, யார் யாருக்கெல்லாம் வாளி கொடுக்கணும், 17 நாள் ஏடு வாசிப்பு, 10 நாள் ஏடு வாசிப்பு வச்சிருக்கு. அந்த 10 நாளும் எல்லா பிள்ளைகளுக்கும் வாலி விருத்தத்தை ஐயா பாடி சொல்லுவார்.
பூமாது வான பகவதியும்
மாலே
பொன்மாது சரஸ்வதியும் பொரிந்து வாழ,
நாமாது வான
பூ மடந்தை வாழ, நாகரிக தேவியர்கள் நலமாய் வாழ, போர் மாது வீரமாகாளி வாழ, பொன்னுலக தர்மபதி பொருந்தி வாழ, சீர்மாது கொண்ட புகழ் சான்றோர் வாழ, சிவவைந்த ராசருமே சிறந்து வாழ, மாது திரு லட்சுமியால் மகிழ்ந்து போற்றி, மாயனுட முகம் நோக்கி மாதுதானோ கீதகனும் நாயகமே சிறந்த மாலே, தேசமதில் உமக்கெதிரி தோன்றிற்றென்று நீதமுடன் தோன்றியங்கே யுகங்கள் தோறும் நிந்தனைகள் படுவதென கரிய சொல்வீர்.
ஆ. ஆ.
ஈதுரைக்க மாதவள்க்கு மாயன்தானோம் இத்தனையும் எடுத்துரைக்க இசைவாள் பின்னோ.
பெண்ணும் அந்த நாதனுட
அடியை போற்றி பொன்மானே எனதுடைய தேனே கண்ணே, இன்று வரை குரோணி உயிர் தன்னை நீரும் ஏழு பிறவி செய்தவனை இசைந்து பார்த்தோம். நன்னி எள்ளு போலினிவோ காணாவண்ணோ நியாய நடு கேட்டவனை தன்னால் கொன்னீர், பின்னும் உமக்கெதிரியின் நம் உண்டோ சொல்லும் பெரிய குரு என பணிந்து போற்றினாளே.
போற்றுமட மயிலான சீதை பெண்ணின் பொன்முகம் பார்த்தருள் புரிந்தார் சாற்றம் எனக்கெதிரி வந்த வாரேதென்று
ராயன் தான் உரைத்தாய் நீ அறிய தன்மையாக.
ம்.
கீர்த்தியுடன் நான் உரைத்தேன் காண்டமாக கிளிமொழியே இனி எனக்கு கீழும் மேலும் வேற்றும் ஒரு எதிரியுண்டோ என்று கேட்ட மெல்லியில மாமயிலனைய மாதே கேள்மோ.
மாதே
நீ கேளு ஈரேழு பூமி மண்ணில் உவராளி வளர் வரை சூழிதான சீதே நீ வரையனதுள்ளறியாமாய ஜெகவீர ஜாலமது எனக்கும் உண்டு.
பூதேயென வெகுண்டு வர உகங்கள் தோறும் பிறக்கவே நான் கேட்க புரிந்தாரீச. மாதே என் பகைஞர் வழி குலங்கள் மாய்த்து மறுமன்னர் எதிரியில்லா வண்ணம் வாழ்வோம். இனிமேலும் எனக்கெதிரி இல்லை மானே, எமது மக்களோடும் கூடியிருந்து வாழ்வோம். மனுவோரும் முனிவோரும் வானலோக மேலும் ஒரு என் வாக்கு வழியே வாழ்வார். இனி வேறு பயமேதோ எனக்கு மாதே, இலங்குபதி மீதில் உனை இடமே வைத்து பணிமாறும் காலமுதல் அரசேயாள்வோம். பதரமன வேண்டாமென பகர்ந்தார் மாயன். மாயனுரை மனமதிலே மாது கேட்டு மகிழ்ந்து முகம் மலர்ந்து வாய் புதைத்து நின்று
தீதனகன் மாவெறிய
அரக்கர் சேர்க்கை திரையறுக்க நீர் துணிந்து சென்றதாலே. நியாய நெறி காணாத அடிமை போலே நடுங்கி மனதுடைந்து வெகு நாளே தேடி ஆயருமை நாயடியால் இன்று கண்டேன். அகமகிழ்ந்தேன் எனது துயரிழந்திட்டேனே.
இழந்திட்டேன் என்று மட மயிலே மானே.
என்றாவி இருகையால் மாதையாவி மானமணி மேடை புக்கி பூவையரை இடம் இருந்து புகழ்ந்து வாழ மகிழ்ந்திட்ட மானமுறை நீதி வாழ மறைவாழ இறையவரும் மகிழ்ந்து வாழ உகந்திட்ட மானமுறை நூல் போல் வாழ உம்பர் சிவ மாதுலக மனுவோர் வாழ மாதவர்க்கு தான் உரைத்த காண்டம் தன்னை வையகத்து மனுவோர்கள் அறிய மாயன் தாதனியும் தாமரையூர் பதியில் மேவி தலைத்திருக்கும் சான்றோரில் தர்ம வாழ நாதனருள் மறவாத ராம கிருஷ்ண நாடனக மகிழ்ந்து பெற நலமாய் வந்த ஸ்ரீதனரி கோபாலன் மனதுள் ஓதி செப்பனவே நாதனுரை தொகுத்தவாறே.
புகழ்ந்திட்ட வாரான
கதை வகுத்த நாதன் வாழ வகுத்தெழுதி படித்த குல மனுவோர் வாழ, வீராண தெய்வ சக்தி மடவார் வாழ, வீரமுக லட்சுமியும் விரைந்து வாழ.
நாராயணர் அருளால்
படித்தோர் கேட்டோர் நல்ல உரை மிக தெளிந்து நவின்று கற்றோர் ஆறாறும் பெற்றவர்கள் அகமே கூர்ந்து அன்றூழி காலம் இருந்தால் வார்த்தின்னோம்.
ஐயாவுடைய அன்புகுடி மக்களே, இந்த 10 நாட்களும் ஐயாவுடைய திருநடையில் இரவு பகல் என்று பாராமல் ஐயாவுக்கு தொண்டராக இருந்து தொண்டு பண்ணிய அன்பு உள்ளங்களுக்கும், அதே போல் ஐயா நிச்சயித்தபடி 7 நாள் பிச்சை எடுத்து 8வது நாள் அந்த தர்மத்தை வடக்கு வாசலாக ஐயா நியமித்து அந்த தர்மத்தை கொடுப்பதற்கு ஆயத்தமாக இருந்த அந்த அன்புகளுக்கும், ஐயா நிச்சயித்தபடி இதே போல் எல்லா மக்களுக்கும் உள்ளத்திலையும் ஒன்று போல் வந்து ஐயா நமக்கு குடியிருந்து ஒவ்வொரு தாங்கல் முறையிலையும் இதே நிலையில் வந்து ஐயா நடத்தி காட்டணும்னு சொல்லக்கூடி அந்த தாங்கலும் வளரணும், அந்த பதியும் வளரணும், அந்த மக்களும் வளரணும், எல்லா மக்களும் ஒன்று போல் இருந்து வாழணும்னு சொல்லி ஐயாவுடைய திருநடையில் இந்த வருஷத்துக்குள்ள திருஏடு வாசிப்பை ஐயா நிறைவேற்றி தந்தாச்சு. இனி அடுத்த ஏடு வாசிப்பு உள்ளது இன்னைக்கு ஆரம்பித்து வச்சுருவார். முடித்த உடனே ஏடு வாசிப்பு இந்த வருஷத்தோட முடிஞ்சிட்டுன்னு இல்லை, ஐயா முடிக்கலை, அடுத்த வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு ஏடு வாசிப்பு ஆரம்பித்து வச்சுட்டார் இல்லையா? அதே போல் ஐயா நடத்த இருக்கிறார். இந்த பதியும் இந்த தாங்கலும் முதல்ல தாங்கலாக இருந்து இப்போ துளசி நாராயணம் பதியாக ஐயா அமைச்சு தந்திருக்காரு. இனி இதிலிருந்து வருடத்துக்கு வருடம் இந்த பதியும் இந்த மக்களையும் ஐயா வளர வைக்க ஐயா முன்னின்று ஐயா நடத்த இருக்கிறார். ஐயா திருஏடு வாசிக்கணும். திண்ணமிந்த அகில திரட்டம்மானை தன்னை
திடமுடனே மனவிருப்பமாக கேட்டோர் எண்ணம் இந்த வினை தீர்ந்து ஞானமான இறையவரின் பாதாரத்தியல்வு பெற்று வண்ணம் இந்த தருமபதி வாழ்வும் பெற்று மக்களுடன் கிளை பெருகி மகிழ்ச்சியாக திண்ணமிந்த பார்மீதில் சாகா வண்ணம் நீடூழி காலம் இருந்தால் வார்த்தின்னோ.
அடுத்த வருஷத்துக்கு ஐயா இப்பவுமே ஏடு ஆரம்பித்து வச்சுட்டாரு. இந்த வருஷத்தோட ஐயா நிறைவேற்றிட்டாருன்னு இல்லை, அடுத்த வருஷத்துக்கு இப்பவுமே ஆரம்பித்து வச்சுட்டார். ஏடு வாசிப்பு ஆரம்பித்து வச்சுட்டார். நல்லா கேட்டுக்கிடணும்.
ஏரணியுமாயோன் இவ்வுலகில் தவசு பண்ணி காரணம் போல் செய்த கதை கட்டுரைக்க பூரணமாய் ஆராய்ந்து பாட அடியேன்
சொல் தமிழ் புதவி நாராயண பாதம் நாவினில்.
வாண்டவர் தமக்காய் தோன்றி
பகைதனை முடித்து மாயோன் ஈண்டிய கலியன் வந்த விசனத்தார் கைலையேகி.
சான்றவர் தமக்காய் இந்த
தரணியில் வந்த நியாயம் ஆண்டவர் அருளி செய்ய அம்மானை எழுதலுற்றேன்.
சிவமே சிவமே சிவமணியே
தெய்வ முதலே
சிதம்பரமே, தவமே தவமே தவ பொருளே,
தாண்டவ சங்காரா
பதியேன் என்றருள பவமே பவமே பல நாளும் செய்த பவமறுத்து உன்னகமே வைத்தெங்களை ஆட்கொள்வாய். சிவ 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 சிவா அரகரா அரகரா. அலையிலே துயிலாதிவராகவா
ஆயிரத்தெட்டாண்டினில் ஓர் பிள்ளை
சிலையிலே பொன்மகர வயிற்றினுள்
செல்லப்பெற்று திருச்சம்பதிதனில்
முளையிலே பொன்மகர பாலை உமிழ்ந்துவின் உற்றதச்சனம் மீதிலிருந்துதான் உலகில் சோதனை பார்த்தவர் வைந்தரின்
உவமை சொல்ல யுக
தர்மமாகுமே.
திருமொழி சீதையாൾക്ക് சிவதலம் புகழ எங்கும் ஒரு விலை உருவாய் தோன்றி யுகபர சோதனைகள் திருமுடி சூடி தரும சீமையில்
பார்த்து செங்கோலேந்தி ஒரு மொழி அதற்குள்ளாண்ட
உவமையை உரைக்கலுற்றார்.
இனி
எல்லா மக்களும் எந்திங்க. ஐயாவுடைய ஓப்பருக்கு பணிவிட ஆரம்பமாக இருக்கிறது. எல்லா மக்களும் ஐயாவுடைய திருநடையிலிருந்து எல்லாரும் எந்தி.